இப்போ மனிதர்கள் யார்? அவர்கள் நோயாளிகள், மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. பாருங்கள், அவங்க உருவமே மாறி போச்சு. முதல்ல குரங்குகளாக இருந்த ரோமங்களோடு இருந்தாங்க. ஒரு குரங்கு தோற்றத்தில் நாம் இருந்தோம். நம்ம இன்றைக்கும் குரங்கு தான். நமது இனத்தின் பெயர் குரங்கு. நம்முடைய வாழ்வு நிலைப்பாடுங்கிறது தான் மனிதர்கள் அப்படின்னு. அந்த மனம்ங்கிற நோயினால் தான் உருவமே மாறிப்போச்சு. நாம் எங்கேருந்து வந்தோங்கிறதே ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி நம்ம குரங்குலேருந்து தான் வந்தோம், நம்ம இப்போவும் குரங்கு தான், அதை நம்ம இப்போ குரங்குலேருந்து வந்துட்டோம், மனிதராக மாறிட்டோம்னு நினைக்கிறாங்க. குரங்குகள் முதல்ல விலங்குகளாக இருந்தது காடுகளில். இப்போ அந்த விலங்கு தான் மாறி இருக்கே தவிர விலங்கு நிலைப்பாடு தான் மாறி இருக்கு, மனிதராக மாறி இருக்கும். ஆனால் நம்ம இப்போவும் குரங்கு தான். அதனால் மனிதர்கள் அப்படின்னா மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். மனம் என்கிற நோய் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அது வேற இன்னொரு குரங்குக்கு வரலாம், அல்லது ஒரு பறவைகளுக்கு கூட வரலாம், நாய்க்கு கூட வரலாம். நாய்க்கு கூட மனம்ங்கிற நோய் இருக்கலாம். அப்போ மனம் என்கிற நோய் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் அதை நீங்கள் மனிதர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ விலங்குகள்னு சொல்கிறோம். விலங்குகள்னால் எது? மான் வரும், ஆடு, மாடு எல்லாமே விலங்குகள் தானே. மிருகம்னா மாமிச உண்ணி. எதெல்லாம் மாமிசத்தை உண்ணுகிறதோ அதெல்லாம் மிருகங்கள். எது? நீங்கள் சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை இதெல்லாம் மாமிசத்தை சாப்பிடுது. அப்போது முதலை இதெல்லாம் மிருகங்கள். அதுபோல் மனிதர்கள் அப்படின்னா யார் அப்படின்னா, மனிதர்கள் அப்படி வரும்போது மனிதர்களை வந்து நம்மளை சேர்த்துக்கலாம். மனிதர்கள்னா குரங்குகள், குரங்குகளாகி நாம மனிதர்கள். இப்போ சிங்கம், சிறுத்தை, புலி, கரடி இதெல்லாம் மிருகங்கள். அதுபோல் ஆடு, மாடு இதெல்லாம் விலங்குகள். அதுபோல் மனிதர்கள் நாம, அப்புறம் நாய் இதெல்லாம் வந்து மனிதர்கள். நாய் வந்து மிருகமா அப்படின்னு பார்த்தா அது மனம்ங்கிற நோயால் அதுக்கும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது மனிதர்களோடு இருக்குது. அதோட செயல்பாடை பார்க்கும்போது மனிதர்களிடமிருந்து அந்த மனம்ங்கிற நோய் அதற்கு தொற்றி இருக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது நாய் கூட ஒரு மனிதராக இருக்கலாம். அதனால் மனிதர்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரியும். அப்போ நம்ம மனம்ங்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். மனம்ங்கிற நோயால் பாதிக்கப்பட்டவங்க ஒரு நோயாளியாகிய நாம் எப்படி இருக்கணும்? ரொம்ப ஓய்வு, நிறைய ஓய்வு எடுக்கணும். ரொம்ப நோயாளி வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாருன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப முரட்டுத்தனமாக கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறது. அப்போ அவர் வந்து மனசு இன்னும் ரொம்ப புண்படும், அவர் உடம்பு இன்னும் மோசமாக தான் போகும். இப்போ மனிதர்கள் எவ்வளோ கடினமான வேலைகளெல்லாம் செய்கிறாங்கல்ல, இந்த இயந்திர அறிவியல் உலகில் மிகப்பெரிய அசாத்திய சாதனைகளெல்லாம் நிகழ்த்துகிறாங்கல்ல. ஆனால் அப்படி நிகழ்த்துகிற அந்த மனிதர்கள் யார்? மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவங்க. ஒரு நோயாளி எப்படி இருக்கணும்? மென்மையாக வாழணும், எளிமையாக வாழணும். ஒரு புற்றுநோயாளியோ ஆஸ்மா பேஷண்ட் மாதிரி சுகர் பேஷண்ட் அவங்க எப்படி இருப்பாங்க? ரெஸ்ட் எடுப்பாங்க, உடம்பு ஒழுங்காக பார்த்துப்பாங்க, உடம்பு மேலே கவனம், ரொம்ப முரட்டுத்தனமாக அவங்களால உழைக்கக்கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அப்போ தான் அந்த உடம்பு நல்லாயிருக்கும். அதுபோல் தான் மனிதர்களும் மனிதர்கள் அனைவருமே மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளிகள். அப்போ அவங்க எப்படி வாழணும்? எளிமையாக வாழணும், நல்லா ஓய்வு எடுக்கணும், இரவு முழுவதும் நல்லா ஓய்வு. அது இந்த உலகத்தில் சாத்தியம் இல்லை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மின்சாரம் கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது. அப்போ வேறு வழி இல்லை, இரவு முழுவதும் அவங்க ஓய்வு எடுப்பாங்க, தூங்குவாங்க நல்லா. இந்த மாதிரி உடலுக்கு தேவையான தூக்கம் கிடைக்கும், ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்படி நோயாளிகளான நாம் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தாலே போதும், நமக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிரும். இந்த மாதிரி செயற்கையான ஒரு இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்கும் போது தான் நமக்கு ஓய்வு, அதாவது ஓய்வு இல்லாமல் தூக்கம் கெட்டு போய் உடம்பு இன்னும் மோசமாகி கடைசியில் என்ன ஆகும், இன்னும் கோபம் அதிகரிக்கும். மனிதர்கள் ஏன் இவ்வளோ வன்மையானவர்களாக இருக்காங்க? அவங்க நோயாளிகள். அவங்கள நீங்கள் நிம்மதியாக தூங்க விடுங்க. நிம்மதியாக தூங்க விடாமல் கஷ்டப்படுத்துனீங்கன்னா அவங்களுக்கு இப்படி தான் கோபப்படுகிறவர்களாக மாறுவாங்க. அவங்களுக்குள்ள இந்த மாதிரி கோபங்கள் வரும், வன்முறை உணர்ச்சி, இப்படி முரட்டுத்தனமாக மாறிடுவாங்க. அதனால் மனிதர்களே மனிதர்களே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க நோயாளிகளை போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த நோயாளிகளோட மனசு எப்படி புண்படும்? அதுபோல் தான் மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் எளிமையாக, நிம்மதியாக, நல்ல தூக்கம், அவங்க மேலே நிறைய சுமைகள் இல்லாமல் ஒரு குடும்பம், காதல், அன்பு, பாசம், இதெல்லாம் மருந்து. அன்பு பாசம்லாம் மருந்து, உறவுகள்லாம் மருந்து. இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறது, கிராமங்களில் வாழ்கிறது, இதெல்லாம் மருத்துவம். மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு இத்தகைய மருத்துவம் தேவைப்படுகிறது, உறவுகள் தேவைப்படுகிறது, மருத்துவம் தேவை, அன்பு, பாசம் இதெல்லாம் தேவைப்படுகிறது. இயற்கையோடு இணைஞ்சு இந்த கிராமங்களில் வாழ வேண்டும். அப்புறம் உடல் ஆரோக்கியம், நல்லா நடக்கணும், ஓடணும், விளையாடணும், ஆடணும், பாடணும், இதெல்லாம் மருத்துவம். மனம் என்னும் நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு இது எல்லாமே அந்த மனம் என்கிற நோயை கட்டுப்பாட்டிற்குள் அமைதியாக வைத்திருப்பதற்கான ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு வாழ்க்கை முறை தான் இது. ஆடல், பாடல், அன்பு, பாசம், குடும்பம், கூட்டு குடும்பம், உறவுகள், நண்பர்கள் என இப்படி வாழ்வது என்பது மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு தேவையான ஒரு மருத்துவம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? உறவுகள் இல்லாமல் தனிமையாக வாழ்கிறோம், உடல் உழைப்பு இல்லாமல் வாழ்கிறோம், கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்றோம். ஏற்கனவே நம்ம மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. அப்படிப்பட்டவங்க உணவுலையும் கட்டுப்பாடு இல்லாமல் மேலும் நோயை அதிகப்படுத்துகிற புதிதாக வரவழைக்கிற உணவுகளை சாப்பிட்றோம். இப்படி கடினமாக உழைக்கிறோம், தூக்கம் இல்லாமல் வாழ்கிறோம், தூக்கம் குறைஞ்சி போச்சு. இந்த மாதிரிலாம் வாழும்போது உடல் உழைப்பு இல்லாமல், உடற்பயிற்சி இல்லாமல், உணவில் கட்டுப்பாடு இல்லாமல், உண்ணாவிரதமே இல்லாமல், இப்படி அந்த நோயை மேலும் மேலும் அதிகப்படுத்தி நம்ம என்ன பண்ணுறோம்? ஆராய்ச்சி பண்ணுறோம். அதை நோய் தான் இப்போ மனிதர்களுக்கு மூலதனம். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் வந்து வாழ்கிறதுக்கு எது மனிதர்களுக்கு மூலதனமாக இருக்குது? நோயாளி ஆகணும். அப்போ தான் வந்து நிறைய உண்மைகளை ஆராய்ச்சி பண்ண முடியும். அதாவது மனிதர்கள் வந்து நோயாளியாக இருந்தால் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆரோக்கியமாக இருந்தால் வாழ. ரொம்ப ஆரோக்கியமாக ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து இந்த ஆராய்ச்சிலாம் பண்ண மாட்டார். ரொம்ப ஆரோக்கியமாக யார் இருப்பா? நல்ல குடும்பத்தோட ஜாலியாக இருக்கிறவர், நண்பர்களோடு ஜாலியாக இருக்கிறவர், ஆடுறவர், பாடுறவர், நல்ல ஆடல் பாடல் விளையாட்டு, நல்ல உடல் ஆரோக்கியம், நோயே இல்லை அப்படிங்கிறவர், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ்வார், எளிமையான வாழ்க்கை.
அப்படியெல்லாம் வாழ்ந்தால் அந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாக்க முடியுது. அடுத்தடுத்த தலைமுறைக்கு உங்களால் கொண்டு போக முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாக்கணும்னா நீ மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடாது. நீ இந்த குடும்பம் இதெல்லாம் நேரமே செலவழிக்கக்கூடாது. அப்போ தான் இந்த உலகத்தை, பிரம்மாண்டமான உலகத்தை நீங்கள் பாதுகாக்க முடியும், பராமரிக்க முடியும். நேரங்காலம் தெரியாமல் உழைக்கணும். குடும்பத்தெல்லாம் உறவுகளெல்லாம் தியாகம் பண்ணணும். விளையாடுறதெல்லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் ஆராய்ச்சி ஆராய்ச்சி, கடின உழைப்பு. அப்படி இருந்தால் தான் இந்த உலகத்தை நீ கடத்த முடியும், அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக முடியும். அப்போ கடைசியில் அவங்க நோயாளியாகவே ஆகிடுவாங்க. புதுசாக அவங்க உடம்புல நோய் வந்துடும். உறவுகள் இல்லாமல், விளையாட்டு இல்லாமல், ஆடல் பாடல், நிம்மதியான தூக்கம் இல்லாமல், எப்போ பார்த்தாலும் கடினமாக உழைச்சிக்கிட்டே இருக்கிறது. அப்படி இருக்கிறவங்க கண்டதையும் சாப்பிடுவாங்க. ஏன்னா மன அழுத்தத்தில் அவங்க மகிழ்ச்சியே இல்லாத அந்த வாழ்க்கையில் மன அழுத்தத்தில் அந்த சாப்பாடு ஒரு தீர்வாக இருக்கும். சாப்பிடும்போது தான் அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அதனால் அவங்களால உணவு கண்ட உணவுகளையும் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு வந்து ஆறுதல் கிடைக்கும். இந்த மாதிரி மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு இந்த உலகம் என்பது அவர்களுடைய நோய்களை வந்து இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அந்த நோயாளிகளை அமைதியாக வாழணும், மென்மையாக வாழணும். ஆனால் இந்த உலகம் நோயாளிகளை துன்புறுத்தி அதன் மூலம் இன்பம் காணுகிற உலகமாக இருக்கிறது. மனமெனும் நோயாளிகளான இந்த மனிதர்கள் தங்களை தாங்களே துன்புறுத்தி கொண்டு ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசைக்காக தங்களை தாங்களே துன்புறுத்தி கொண்டு அதன் மூலம் இன்பமான வாழ்க்கையை கட்டமைக்க பார்க்கிறார்கள். ஆடம்பரம் என்கிற இன்பகரமான வாழ்க்கையை கட்டமைக்க பார்க்கிறார்கள். இதுதான் வந்து.